Hi friends, welcome to Jaya's Garden. மாடிக்கு வந்தேங்க தண்ணி ஊற்ற. அப்படியே ஒரு சின்ன அறுவடை பண்ணிட்டு போயிடலாமே அப்படின்னு தோணுச்சு. என்ன அறுவடை பண்ணுறேன் அப்படின்னு எனக்கே தெரியாது. ஸோ என்னோட சேர்ந்து நீங்களும் அறுவடை பண்ணுறதுக்கு வாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Jaya's Garden சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ஆல் ஆப்ஷன் போட்டு வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய இது மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோக்கள்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நம்மக்கிட்ட ஒரு 7 விதமான ப்ராடக்ட் இருக்குதுங்க. ஹெல்த் மிக்ஸு, 30 விதமான சிறுதானியங்கள் அதில் போட்டிருக்கேன். அப்புறம் உளுந்தங்களி மாவு, உளுந்து அதிகமாக இருக்கிற மாதிரி வீட்டிலையே ரொம்ப ரொம்ப நல்ல முறையில் உங்களுக்காகவே தயார் பண்ணியிருக்கேன். 25 விதமான மூலிகைகள் போட்டு நலங்கு மாவுங்க. கண்டிப்பாக எல்லாரும் 9 10க்கு மேலே போடுறதுல நம்ம 25 மூலிகைகள் போடுறோம். இதில் எந்த ஒரு காம்ப்ரமைஸும் நான் கொடுக்கறதில்ல. நீங்களே பார்த்துருப்பீங்க, நான் என் பிள்ளைங்க எல்லாருமே அதை தாங்க சின்ன வயசுலேருந்து போட்டு குளிச்சிருக்கோம். ஸோ இன்றைக்கி வரைக்கும் எல்லோரும் உங்களுக்கு நான் 30 ப்ளஸ்ஸாக இருக்கும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கு இந்த மூலிகைகள் தான் காரணம். பட் நம்ம வந்து 50 ப்ளஸ்ஸுங்க. அதுக்கப்புறம் வந்து இதெல்லாம் வந்து உங்களுக்கு வியாபாரத்துக்காக சொல்லலை, நீங்களும் அந்த ஆரோக்கிய வாழ்க்குள்ளே வரணுங்கிறதுக்காக தான் சொல்கிறேன். அது மட்டும் இல்லைங்க, நம்ம ஃபேஸ் பேக் வந்து நார்மல் ஸ்கின்னுக்கும் தயார் பண்ணுறோம், பிம்பிளுக்கும் தயார் பண்ணுறோங்க. அதுக்கப்புறம் ஹேர் பேக் இருக்குது. பொடுதலை தைலம் நம்ம தோட்டத்தில் எடுத்த பொடுதலையை வச்சு தான் எப்போ போதும் போதுங்கிற அளவு பொடுதலை வருது. அதனால் தாராளமாக போட்டு நிறைய மூலிகைகள் அதுலேயும் சேர்க்குறோம். மெயின் வந்து பொடுதலை எல்லாமே நம்மளோட தோட்டத்துலேருந்து எடுத்தது தான். ஸோ உங்களுக்கு வேணும்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் நமக்கு ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க. அவங்களுக்காக இந்த நேரத்தில் நான் நன்றி சொல்லிக்கிறேன். என்னால் முடிகிற அளவுக்கு நான் ரெடி பண்ணி கொடுக்குற அளவுக்கு எனக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால தான் விளம்பரம் கொடுக்கறதில்ல. பட் எல்லோரும் அக்கா ரொம்ப நல்லாயிருக்கு, எல்லோரும் வந்து அதை பயன்பெறணும், நீங்கள் எல்லா வீடியோலையும் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிறனால தான் நம்ம அதை மட்டும் இல்லைங்க, நம்ம ரீசனபிள் ரேட்டு, ரொம்ப ப்ரீமியம் குவாலிட்டி, அது ரெண்டுமே நம்மக்கிட்ட ப்ளஸ் அப்படின்னு சொல்லுவேன். ஏன் அப்படின்னாக்கா எல்லாருமே ஆள் போட்டு செய்வாங்க. ஸோ அவங்களோட சேலரி, அவங்களோட அந்த இடத்துக்கான அமௌண்ட்டு, வாடகை இல்லை ஏதோ ஒன்றுக்கு அவங்க வந்து அதில் வந்து எடுக்க வேண்டியது இருக்கும். பட் நம்ம எல்லாமே ஆளினால் சிங்கிளாக தாங்க பண்ணிகிட்டு இருக்குது. அதனால் உங்களுக்கு லாபம் ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சு தான் கொடுக்குறேன். என்னை பொறுத்த வரைக்கும் என்னுடைய உறவுகள் ஆரோக்கியமாக இருக்கணும், அவ்வளோதாங்க. மற்றபடி இதனால நம்ம பெருசாலாம் ஆக போகிறது கிடையாது. ஓகேங்களா? இப்போ நம்ம வீடியோக்குள்ளே அறுவடைக்குள்ளே போயிடலாமா? வாங்க, இன்றைக்கி என்ன அறுவடை பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அப்படி தேனாக இருக்கக்கூடிய நம்ம வெண்டை, இந்த சைஸ்லேயே வெண்டை அறுவடை பண்ணுனா ஒரு மாதிரி நல்ல ஒரு ருசி இருக்குதுங்க. ஸோ அதனால தான் நான் இந்த ஷேப் இந்த டைமில் அறுவடை பண்ணுறேன். ரொம்ப பெருசாக வந்ததுக்கப்புறம் அறுவடை பண்ண மாட்டேங்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். பட் இதுதான் காரணம். ஒன்று டேஸ்ட்டு, ரெண்டாவது என்ன காரணம் அப்படின்னா நமக்கு வந்து பெருசு பெருசாக ஆயிட்டுன்னா நிறைய ஆயிடுது. நிறையங்கிறப்ப அவ்வளோத்தையும் சமைச்சு சாப்பிட்றதுக்கு நம்ம வீட்டில் அவ்வளோ சமைச்சு நிறைய பேர் சாப்பிட்றதுக்கு இல்லை. ஸோ நமக்கு போதுமான அளவுக்கு அப்படிங்கிறப்ப சின்ன சின்னதாக பிஞ்சா பறிச்சா டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டும் ஆச்சு, நமக்கு ஃபுல்லாக காலியான மாதிரி ஆச்சுல்ல. ஒரு கையிட்டு எடுக்கிறதுல அவ்வளவு சிரமம். இருங்க ஒன்று சுத்தமான தரை. நம்ம அங்கே வரும்போது ஞாபகமே இருக்கிறதுல அழகழகாக கூட வாங்கி வச்சு என்ன செய்கிறது, எந்த கூடையும் எடுத்துகிட்டு வர்றதில்ல. டெய்லி இப்படி தான். பச்சை வெண்டை, அதுக்கப்புறம் சிவப்பில் வந்து ஒரு மாதிரி டபுள் கலர் மாதிரி இருக்கிறது, அப்புறம் நல்ல டார்க்கு, இது வந்து குட்டை பருமன். இவ்வளவும் பறிச்சிருக்கேன். வேறு என்ன பறிக்கலாம்? அன்றைக்கெல்லாம் ஊறுகாய் போட்டேன், ஆனால் உங்ககிட்ட காமிக்கலைங்க. கோவக்காய் ஊறுகாய் போட்டோம் நம்ம, பட்டு ஊறுகாய் எடுக்க முடியல நம்மளால். வீடியோ எடுக்கிறதுங்கிறது. பழத்தை பாருங்கள். சரி அணில் சாப்பிட்டுக்கோ, என்ன பண்ணுறது, உனக்கும் கொஞ்சம் கொடுத்து தானே ஆகணும், வேறு வழி இல்லைல்ல. ஒரு டெய்லி 5-6 பறிச்சோம்னா ஒரு 2-3 நாளையிலலாம் நம்ம வந்து ஒரு 8 கோவக்காய் பறிச்சுக்கிட்டேன். அப்புறம் கத்தரிக்காய் இருக்குதான்னு பார்ப்போம். இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பார்த்தீங்களா, தெரியுதா? ஆனால் ஒரு கைட்டு என்னால் பறிக்க முடியாது, அதனால் நான் பறிச்சுட்டு காமிக்கிறேன், தப்பாக நினச்சிக்காதீங்க. ஒரு 4 கத்திரிக்காய் பறிச்சிருக்கேன். இந்த ஷேப்பில் பறிச்சாதான் கத்திரிக்காய் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்படியே நம்ம வந்து கொஞ்சம் பச்சை மிளகாய் கிடக்கு ஒரு 4, அதையும் பறிச்சிடலாம். பழுக்க விட்டோம்னா யாராவது தின்னுட்டு போயிடுறாங்க, நமக்கு கிடைக்க மாட்டேங்குது. என்னங்கடா பறிக்கிறது, கீழே விழுந்தா எப்படி? ஓகே, 3 பச்சை மிளகாய் பறிச்சாச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இந்த காய்கறிகள் தான் பறிச்சிருக்கேன். கீரை வந்து அப்புறமா கொஞ்ச நேரம் கழித்து வந்து தனியாக தான் கீரை பறிக்கணும். ஓகே, இந்த அறுவடை உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துக்கிட்டே இருங்க. Okay, bye, happy gardening.